அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மே ஒன்றாம் தேதி முதல் ரிஷப ராசிக்கு குரு பகவான் போகிறாரு. குரு பயிற்சி அப்படின்னு பார்க்கும்போது அதற்கு நம்ம நிறைய முக்கியத்துவம் கொடுத்து பார்க்குறோங்க. இந்த குரு பயிற்சியானது ஒவ்வொருவருடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய பலன்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் குரு பார்க்க கோடி நன்மை என்றும் சொல்லப்படுது. அப்படி இந்த குரு பயிற்சியால் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன பலன்கள் நடக்க போகுது அப்படின்னு நாம் பார்க்க போகிறோம். அதில் குறிப்பிட்டு ஐம்பது வருடம் கழித்து ஒரு மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சுக்கிரன், சூரியன், குரு என மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை நடக்கிறதால சில ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பொற்காலமாக இருக்கும், ரொம்ப நல்ல பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே இவ்வளவு ஆண்டு கழித்து இந்த கிரகங்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது ரொம்ப தனித்துவமானது. வேத ஜோதிடத்தின்படி மேஷராசியில ஓராண்டா சஞ்சரித்து வரக்கூடிய குரு பகவான் குரு இந்த சூரிய பயிற்சி ஆகி உச்சம் அடைந்திருக்காரு. இந்த இரண்டு கிரகங்களோடு ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி சுக்கிரன் சேர்ந்தாரு. இந்த கிரகங்களுடைய சேர்க்கையால உருவாகக்கூடிய யோகத்தால் நற்பலன்களை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் அப்படிங்கிறதையும் நாம பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அது மட்டும் இல்லாம நாம இப்போ குரு பயிற்சியை பற்றி பார்க்கறதால குருவே போற்றி என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. எப்படிப்பட்ட கஷ்டமா இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வை இருந்தது அப்படின்னாவே கண்டிப்பா நமக்கு மிகவும் நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க தான் சொல்லியிருந்தாங்க, ஒரு அஸ்ட்ராலஜர் நம்பர் தரேன் பாருங்க என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன் வீக் அப்புறம் தான் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி தெரிஞ்ச ஒருத்தர் தான் அவரு, பவன் நம்பூதிரி, ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. ஒன் வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட ஃபோர் ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்களை நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ அப்படின்னு பார்க்கும்போது குரு பயிற்சியில் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகிறது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அதில் முக்கியமாக ஐம்பது வருடம் கழித்து நடக்கக்கூடிய கிரக பயிற்சியால் கிரகத்தினுடைய சேர்க்கையால் என்னென்ன பலன்கள்னு பார்க்கும்போது முதலாவதாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பலன்கள் சொல்லப்படுது. அதாவது மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறந்த நாட்களாக இனி வரக்கூடிய நாட்கள் அமைய போகுது. உங்களுடைய வேலையிலும் குடும்ப பொறுப்புகளையும் ரொம்ப சிறப்பாக செய்து முடிக்க போறீங்க. வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பெறக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு இருக்க போகுது. வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்குங்க. உங்களுடைய முதலீடு அப்படின்னு பார்க்கும்போது எதிர்காலத்தில் நல்ல லாபத்தை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். நீங்கள் இந்த முதலீடு செய்தால் பின்னாடி நமக்கு லாபம் கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த முதலீடு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தில் நிம்மதியை பெற்றுக் கொடுக்கும். வியாபாரத்தில் பெரிய லாபத்தை எதிர்பார்க்க முடியும். வருமான உயர்வால் நீங்கள் உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கும். உங்களுடைய கனவுகள் நனவாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு மிதுனம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. அதே போல் மிதுன ராசிக்காரர்கள் என்றால் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்ததாக கும்பம் ராசிக்கு சொல்கிறாங்க. கும்பராசிக்கு தைரியஸ்தானத்தில் மூன்று கிரக கிரகங்களுடைய சேர்க்கை நடக்குதுங்க. இதன் காரணமாக நிதி விஷயத்தில் அதிக அளவில் செல்வம் சம்பாதிக்க முடியும். பண ஆதாயம் பெறுவீங்க. பல்வேறு வாய்ப்புகள் மூலமாக புதிய ஒப்பந்தம், பண வருவாய் உண்டாகும். வேலை விஷயத்தில் ஏற்றம் நிறைந்ததாக இருக்கும். வேலை மற்றும் சம்பள உயர்வு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு உயரக்கூடியதாகத்தான் இருக்க போகுது. உங்களுடைய பேச்சில் இனிமையால் பல விதத்தில் நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களை சுற்றி இருக்கிறவர்களுடைய மனதை நீங்கள் வென்று காட்டுவீங்க. மேலும் மரியாதையா மரியாதை உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. குடும்பத்திலும் பணியிடத்திலும் உங்களுக்கு ஆதரவு அதிகமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. நீங்கள் கும்பராசிக்காரர்கள் என்றால் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததாக மீனம் ராசி. மீனம் ராசிக்கு தன்னம்பிக்கை தரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னே சொல்லலாங்க. வாழ்க்கையினுடைய சிரமங்கள் விலகி பிறருடைய நல்லாதரவு கிடைக்கும். பொறுப்புகளை சிறப்பாக கையாண்டு செய்து முடிப்பீங்க. வாழ்க்கை துணையுடனான உறவில் நெருக்கம் அதிகரிக்கும். குடும்ப உறவில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். வருமானம் அதிகரி அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தங்களுடைய வாழ்க்கையில் பிரகாசமான வாய்ப்பு இருக்கும். அதே போல் வாழ்க்கையினுடைய வாழ்க்கையில் வசதியும் மன நிம்மதியும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு மீனம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. நீங்கள் மீன ராசிக்காரர்கள் என்றால் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததாக மேஷம் ராசி. மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி மூலமாக உங்களுடைய பொருளாதாரம் அடியோடு மாறப்போகுது. அதாவது கடனை எல்லாம் அடைக்க போறீங்க, சுப செலவுகளை செய்ய போறீங்க. சொந்த நிலம், வீடு அப்படின்னு வாங்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். நல்லதே நடக்கும். அவருக்கு புது பணம் வந்திருக்கிறது என்று நிறைய பேர் சொல்லக்கூடிய வகையில் கூட உங்களுக்கு பணம் வந்து சேரும். உங்களுடைய வாழ்க்கையே மாறப்போகுது. அடுத்த பதினெட்டு மாதங்கள் உங்களுடைய வாழ்க்கை புதிய உச்சத்தில் இருக்க போகுது. மே பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உங்களுடைய சாதனைகளை நீங்கள் குவிக்க போகிறீங்க. உங்களுக்கு வீடு, ஆரோக்கியம், குடும்ப நலம், திருமணம், பணம் அப்படின்னு எல்லாமே கொட்ட போகுது. குபேர யோகம் அடித்து விட்டது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அப்படி ஒரு குபேர யோகம் குருவினுடைய பார்வை மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஆறு, எட்டு, பதினொன்றாவது இடத்துல இருக்கிறதால இவ்வளவு சிறப்பாக நடக்க போகுது. போக்குவரத்து பயணங்களில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதுமானது.
குழந்தைகள் படிப்பு விஷயத்துல கூடுதல் அக்கறையோடு இருக்கிறது நல்லது. முக்கியமாக இளைஞர்கள் காதல் வயப்படுவதில் கொஞ்சம் கவனமாக யோசித்து செயல்படுவது சிறப்பானது. ஆலங்குடி குருஸ்தலத்திற்கு சென்று பூஜை செய்வது நல்லதொரு பலனை கொடுக்கும். அதே போல அடுத்ததாக ரிஷபம் ராசி. ரிஷப ராசிக்கு இத்தனை காலமா பன்னிரெண்டாம் இடத்துல, அதாவது மேஷ ராசியில இருந்தாரு குரு பகவான். இப்போது ஜென்ம இடத்துல குருவாக மாறி இருக்கிறது. அவர் ஐந்து ஏழு ஒன்பது இடங்களை பார்க்கிறாரு. கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். இந்த குரு உங்களுடைய வீட்டிற்கு வர்றதால நீங்க இனி செய்வதில் எல்லாமே கொஞ்சம் இடர்பாடுகள் வந்து சேரும். ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ய நினைச்சிங்க அப்படின்னா அது தடங்களாக மாறலாம். நீங்க ஒரு வெளியில போறீங்க அப்படின்னா க உங்களுடைய வாகனத்துல ரொம்பவே கவனமாக இருக்கணும். எல்லாமே சரியா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு கிளம்புறது ரொம்ப நல்லது. தொட்டதெல்லாம் தடங்கள் இருக்கலாம். இப்படி தொட்டதெல்லாம் தடங்கள் இருக்கும் என்றாலும் எந்த காரியமும் நடக்காம போகாது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு முயன்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த காரியம் உங்களுக்கு நடக்கும். அதே போல் ரிஷபராசிக்கு ஜென்ம இடத்துல குரு மாற இருக்காரு. அவர் ஐந்து ஏழு ஒன்பது இந்த இடங்களை பார்க்கிறாரு. அவர் இருக்கிற இடத்தை விட உங்களை பார்க்கிற இடம் மிகவும் முக்கியம் என்கிறதால தடங்கள் வந்தாலும் நீங்கள் நினைத்த காரியங்களை கஷ்டப்பட்டு செய்தால் எல்லாத்தையுமே நிறைவேற்றுவீங்க. நல்ல விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது எதுவுமே உங்களது நல்லதே நடக்காதா, தடங்கள் மட்டும்தான் வருமா அப்படின்னு நீங்கள் கேட்க வேண்டாம். சில நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடக்க போகுது. கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது போக்குவரத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். நிலம் வாங்குவது, கடன் வாங்குவது, இதில் அதிகமான கவனம் செலுத்தணும். குழந்தைகளுக்கு வரன் தேர்வு செய்வதில் ஜாக்கிரதையாக இருக்கணும். குடும்ப உறவில் சிக்கல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கூட இருக்குது. அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களுக்கு நாம் பார்த்தோம். அதே போல் கடகம் ராசி. கடக ராசிக்காரர்களுக்கு சந்திரனை ராசி அதிபதியாக கொண்டவர்கள் கடக ராசிக்காரர்கள். அதில் க இதன் காரணமாகவே உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பல பலவிதமான நல்ல மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது. முக்கியமாக பொருளாதார ரீதியாக நீங்கள் புதிய ஒரு உயரத்தை தொட போகக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். இத்தனை காலம் பணம் இல்லை, வேலை இல்லை, பார்க்கிற வேலையில் போதிய வருமானம் இல்லை அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கூட இனி அப்படி புலம்ப வேண்டாம். உங்களுக்கு இந்த குரு பயிற்சி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. இப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த மே ஒன்றாம் தேதி வரக்கூடிய குரு பெயர்ச்சியானது பல மாற்றங்களை வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குங்க. அதிலும் ஐம்பது வருடம் கழித்து இந்த கிரகங்களுடைய சேர்க்கை அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே தனி சிறப்போடு பார்க்கப்படுது. அதனால் உங்களுக்கு இனிமே எல்லாமே நல்ல காலமாக இருக்குது. நீங்கள் குரு பகவானுடைய வழிபாட்டை மட்டும் மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில எல்லாம் சிறப்பாக நடக்கும்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் குரு பகவான் குரு பெயர்ச்சியால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.